இந்த குரு பயிற்சி அப்படின்றது பெரிய அளவில் ரிலீஃப் தரும். அப்போ இது வரைக்கும் நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணியிருக்கேன், பட் இன்னும் முடிக்கலை, ஒரு ஆய்வு கல்வி, நிபுணத்துவ கல்வி இதெல்லாம் இருந்தால் கூட இப்போ மே மாதத்துக்கு பிறகு இனிஷியேட் பண்ணுங்கள். அது பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணும். எந்த டைமில் இருந்தாலும் கல்யாணம் ஆகிடும். அதனால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. ஸ்கிப் பண்ணாதீங்க, அந்த காலத்தை பயிர் செய்யுங்க. ஆடிப்பட்டம் தேடி விதைங்க. அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற உத்தராயண காலத்தில் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை இந்த கிரகங்கள் தரும் அப்படின்னும், இந்த உத்தராயணம்ன்றது என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு தை மாதம் 1ஆம் தேதி வந்ததுமே உத்தராயணம் ஆரம்பிச்சிடாது. அதே மாதிரி ஆடி மாதம் 1ஆம் தேதி வந்ததுமே தட்சிணாயனம் ஆரம்பிச்சிடாது. அப்போ தை மாதம் வரக்கூடிய தன்மையில், அதாவது மகரத்தில் சூரியன் என்ட்ராகிறது தை மாதத்தை குறிக்கும். ஆனால் அதே நேரத்தில் மேசத்தில் சந்திரன் என்ட்ரி ஆகணும். மேசத்தில் சந்திரன் என்ட்ரி அப்படின்றது அஸ்வினி 1ஆம் பாதத்துக்குள்ளே நுழையிறப்ப தான். அதாவது அஸ்வினி 1வது டிகிரிக்குள்ளே நுழைஞ்சாலே அந்த அயனம், அதாவது ரத சப்தமி அப்படின்னு சொல்லுவோம். ரத சப்தமி அப்படின்றது என்னன்னாக்கா சூரியன் வந்து தெற்கு நோக்கிய பயணத்தை எடுத்துக்கிறது, அதாவது தட்சிணாயனமாகவும், வடக்கு நோக்கிய பயணத்தை எடுத்துக்கிறதுன்றது உத்தராயணமாகவும் இருக்கும். அப்போ தெற்கு நோக்கிய பயணம் தட்சிணாயனம், வடக்கு நோக்கிய பயணம்ன்றது உத்தராயணம். வடக்கு அப்படின்னம்னா என்னன்னாக்கா மகரம் முதல் மிதுனம் வரைக்கும் உள்ள ராசிகள்ன்றது உத்தராயண காலமாகவும், கடகம் முதல் தனுசு வரைக்கும் உள்ளது தட்சிணாயனமாகவும் கருதப்படும். இதில் ஆண் கோள்கள் வலிமை பெறும் இந்த டைம் அப்படின்றது இந்த உத்தராயண காலத்தில் எப்படியுமே உத்தராயணம்ன்றது பகல் பொழுதாகவும் தட்சிணாயனம் வந்து இரவு பொழுதாகவும் பஞ்சாங்கங்கள் சொல்லுது, ஜோதிட கூறுகளில் சொல்லுது, எல்லாமே அந்த டைம் ஆஃப் பீரியடு எப்படி ஒரு கோள் வலிமையான கோள். அப்போ ஆண் கோள்கள் அப்படின்னம்னா இந்த இடத்துல யார் யாரெல்லாம் ஆண் கோள் அப்படின்னு பார்க்குறப்ப செவ்வாய், குரு, சூரியன் எல்லாமே ஆண் கோள்கள். பெண் கோள்கள் அப்படின்னம்னாக்கா சுக்கிரன், சந்திரன் இதெல்லாமே என்னென்னா பெண் கோள்கள். இன்னும் ராகு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் புதன்றது அலிக்கோள், கேதுன்றது அது அலிக்கோள், சனின்றது அலிக்கோள். இதில் ஆண் அலி பெண் அலி அப்படின்றதெல்லாம் பாகுபாடு நிறையா இருக்குது. முக்கியமாக என்னென்னா ஆண் கோள்கள் ஆண் ராசியில், அதுவும் உத்தராயண காலத்தில் இருக்கும் பொழுது பிறக்கக்கூடிய குழந்தைகள். அப்போ உங்களுக்கு மார்கழியிலேருந்து ஆணி வரைக்கும் பிறக்கக்கூடிய ஆண்கள் வந்து வலிமை மிக்கவர்களாகவும் அல்லது பெண்களாக இருந்தால் கூட ஆளுமை மிக்கவர்களாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி தட்சிணாயன காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் வலிமை அந்த டைம் ஆஃப் பீரியட், அதாவது உங்களுக்கு ஆடி முதல் மார்கழி வரைக்கும் இருக்கக்கூடிய காலங்களில் பெண் குழந்தைகள் பிறந்தாங்கனாக்கா அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் வலிமை மிக்கவர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த பெண் கோள்கள்ன்றதும் அந்த தட்சிணாயன பகுதியில் விழணும். இந்த உத்தராயண காலத்தில் இது எந்த விதமான தன்மையில் தாக்கத்தை ஏற்படுத்தும்? உளவியல் ரீதியாகவும் இருக்கலாம், நம்ம வந்து ஃபிசிக்கல் ரீதியாகவும் இருக்கலாம். இது எந்த மாதிரியான தாக்கத்தை உருவாக்குனாக்கா இந்த சூரியன் குரு செவ்வாய் எல்லாமே இப்போ உத்தராயணத்தில் தான் இருக்குது. அந்த உத்தராயணம் பிறக்கக்கூடிய காலத்தில் உங்களுக்கு சூரியன் மகரத்தில் இருக்கார், புதனோடு சேர்ந்துருக்காரு, இருவருமே சந்திரனுடைய சாரத்தில் இருக்காங்க. அடுத்து கும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சனி இருக்கார், அவர் குருவோட சாரத்தில் இருக்கார், அதாவது புரட்டாதி நட்சத்திரத்தில். அதே நேரத்தில் ராகு வந்து மீனத்தில் இருக்கார், அவரும் உங்களுக்கு சனியோட சாரத்தில் இருக்கார். சுக்கிரனும் சனியோட சாரத்தில் இருக்கார். அடுத்து சந்திரன்றது கேதுவோட சாரம், அதாவது அஸ்வினி 1 அப்படின்றது கேதுவோட சாரத்தில் இருக்கார். குரு வந்து ரோஹிணி 3ஆம் பாதத்தில் இருக்கார். செவ்வாயின்றது புனர்பூசம் 2ஆம் பாதத்தில் இருக்கார். இங்கே கேது 1 தான் கன்னியில் இருக்கார், தட்சிணாயன பகுதியில் இருக்கார். அப்போ இந்த ஆண்கோள்கள் அனைத்துமே உங்களுக்கு உத்தராயண கால பகுதியில், அதாவது மார்கழி முதல் ஆனி வரைக்கும் உள்ள ராசிகளில் மட்டுமே இருக்கிறப்ப ஆளுமை மிக்க அதிகாரங்கள் மிக்க பகுதியில் பதவியில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த ஆண்டுன்றது, இந்த அயனம், அதாவது உத்தராயண காலன்றது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் பேஸில் நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுடைய கேரியர் வைஸ் இருக்கலாம். அல்லது நீங்கள் புதுசாக என்ட்ரி கொடுக்க போகிறேன் அப்படின்னம்னாக்கா இந்த காலகட்டங்கள்ன்றது உங்களுக்கு மிகப்பெரிய, ஏன்னாக்கா இந்த அயனமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அயனம் பாசிட்டிவ்னாக்கா உங்களுக்கு ஆண்கோள்கள் ஆண் அயனத்தில், அதாவது உத்தராயணத்துலேருந்து மிகப்பெரிய அளவில் ஆளுமை பெற்ற தன்மைகளாக இருப்பாங்க. அப்படின்றப்போ இந்த இடத்துல உங்களுக்கு குரு வந்து சந்திரனுடைய சாரத்தில், அதாவது பெண் நட்சத்திரத்துலையும், அதேமாதிரி சூரியனும் புதனுமே உங்களுக்கு பெண்ணுடைய நட்சத்திரத்தில், அப்போ மென்மையான தன்மை உள்ள ஆளுமை. அப்போ உங்களுக்கு பகுத்தறிவாத தன்மையிலையோ அல்லது மிகப்பெரிய அளவில் சாஃப்ட் கார்னர் பண்ணக்கூடிய உங்களுடைய மைண்ட் செட்டு நிறையா க்ரியேட்டிவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஆண்டுன்றது உத்தராயண காலத்தில் இருக்கக்கூடிய இந்த நியர்பை உங்களுக்கு 4/2/2025 18/7/2025 வரைக்கும் உள்ள 183 நாட்கள். அப்போ 183 நாட்கள்ன்றது மோரார்லெஸ் உங்களுக்கு 6 மாத காலங்கள் ஆகிடும். அப்போ எப்படி ஒரு மகரத்தில் சூரியன் என்ட்ரி ஆகிறப்ப, அதே நேரத்தில் மேசத்தில் சந்திரன் என்ட்ரி ஆகிறப்ப, இதே நேரத்தில் வந்து சூரியன் எடுத்துக்கிட்டோம்னாக்கா மேசத்தில் என்ட்ரி ஆகிறப்ப உங்களுக்கு யுகாதி ஆகும், சந்திரன் என்ட்ரி ஆகிறப்ப Tamil ஆண்டு வருஷப்பிறப்பு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் பெறுறோமோ, அதே மாதிரி இந்த இடத்துல உத்தராயணம் தட்சணாயனம் அப்படின்ற இரண்டு அயன காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் மகரத்தில் என்ட்ரி ஆகிறப்ப உத்தராயணம் பிறக்குது, அதே நேரத்தில் மேசத்தில் சந்திரன் என்ட்ரி ஆகணும். அதே நேரத்தில் ஆடி மாதம்னாக்கா கடகத்தில் வந்து சூரியன் என்ட்ரி ஆகணும், அதே நேரத்தில் சந்திரன்றது மேசத்தில் என்ட்ரி ஆகணும், அதாவது அஸ்வினி 1ஆம் பாதத்தில் நுழையணும். அப்போ தட்சிணாயன காலம் பிறக்கும். அப்போ வந்து ஆண்கோள்கள் வலிமையாக இருக்கா அப்படின்னம்னாக்கா வலிமை இழந்த தன்மையில், அதாவது மாற்றுத்தன்மையில் இருந்துச்சுன்னா வலிமை இழந்த தன்மையில் இருப்பாங்க. இப்போ ஆளுமை மிக்க தன்மையில் இருக்கக்கூடிய இந்த உத்தராயண காலத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அல்லது இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு இந்த தசாபுத்தியும் உங்களுக்கு இப்போ ஆண்கோள்களினுடைய தசாபுத்தி உங்களுக்கு அட் ப்ரெசன்ட் ரன்னிங்கில் இருக்குது அப்படின்னம்னா மிகப்பெரிய ஆளுமை சக்தியோ அதிகாரத்தன்மையோ உங்களுடைய கான்ஃபிடென்ட்டான லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிகளுக்கும் இந்த 183 நாட்கள் எப்படி இருக்கும், அதாவது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஜூலை மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை அனுபவிக்கும். இத்தகைய நிலையில் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட அயன பலன் இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப அட் ப்ரெசென்ட் 4ஆம் இடம் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. 4 அப்படின்றது உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிற குரு 6ல் இருக்கிறதும், அதே நேரத்தில் 6 கூடைய சுக்கிரன் வந்து 4ல் இருக்கிறதும், அது ராகுவோடு சேர்ந்துருக்கார் வேறு, அதுவும் சனியோட சாரத்தில். அப்படின்றப்ப இந்த இடத்துல பயம் கலந்த தன்மையும் அதுவே ஒரு வியாதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் பெறுவீங்க. அப்போ இந்த இடத்துல சின்னதாக வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா பெரிய அளவில் சக்ஸஸ் கிடைக்கும். ஏன்னா 6 3 இண்டிகேட் பண்ணுறப்ப ஜாப் வைஸ் ஒரு பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதே டயத்தில் என்னன்னாக்கா தாய் வழி உறவுகளையோ அல்லது தாயாருக்கு உடல்நலம் சார்ந்த இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளோ, அவங்கள திடீர்னு விலகிறதுக்கான வாய்ப்போ, விலகிறதுனாக்கா அவங்க உங்களை விட்டு பிரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாக்கியங்க. ஏன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் இந்த டைம் ஆகாது. அதே நேரத்தில் அவங்களுக்கு உடல்நலம் சார்ந்த இல்லை உடன் தான் இருக்காங்க அப்படின்னா உடல் சார்ந்த இஷ்யூஸ் வரும். அதன் வைஸ் நீங்கள் மெடிக்கல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அதாவது ஏதாவது ஒரு விஷயங்களை அவங்களுக்கு இனிஷியேட் பண்ணுற மாதிரியோ அல்லது செலவு பண்ணுற மாதிரியோ வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல ப்ராப்பர்ட்டி எதுவும் அக்யூமுலேட் பண்ணலான்னாக்கா தாராளமாக பண்ணலாம். ஆனால் கடன் வாங்கி வாங்குறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது ப்ராப்பர்ட்டியை சஃபல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ உங்கள் ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வந்து இந்த இடத்துல டிஸ்பியூட் ஆகாத தன்மையில் நீங்கள் சரி பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா இந்த இடத்துல 4ல் உங்களுக்கு 6 கூடிய சுக்கிரன் இருக்கிறது. 6ன்றது இந்த இடத்துல 4ஆம் இடம்ன்றது ப்ராப்பர்ட்டி, அதாவது வண்டி வாகனம் தொடர்புடைய விஷயங்கள் அதிகமாக செலவழிக்கிறதோ அல்லது அதன் வழி நீங்கள் ஏதாவது கடன் படுறதோ அல்லது ப்ராப்பர்ட்டி வீடு வழி கடன் படுறதோ அல்லது வண்டி வழி கடன் படுறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது கடன் வாங்கி கூட வண்டி வாங்குறதோ வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உடல்நலம் சார்ந்த இஷ்யூஸுக்கு செலவு பண்ணுற ஒரு விஷயம் இருக்குது. கடன் வழி வாங்கி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜாபில் நல்ல ஒரு சேஞ்ச் ஓவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல சுயதொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு புதன் அட் ப்ரெசென்ட் இருக்கிறது 2ஆம் இடத்துல சூரிய சாரப்பட்ட தன்மையில் இருக்கார். அப்போ சுயதொழில் சார்ந்த நீங்கள் பெரிய அளவில் ஏதாவது ஒரு இனிஷியேட் பண்ணிங்கன்னா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் சப்போர்ட் அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல சூரியனும் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். புதன் சுயதொழில் சார்ந்த விஷயங்கள் 10 குடையவனும் அவர் தான், 7ஆம் இடத்துக்கு அதிபதியும் அவர் தான். சுயதொழில்ன்றது கர்மான்றதும் உங்களுடைய தொழில் அப்படின்றது 10ஆம் இடத்துக்கு அதிபதி யார்? புதன். புதன் இப்போ அட் ப்ரெசென்ட் 2ஆம் இடத்துல அவருக்கு அது பாசிட்டிவான இடம் வேறு. ஆனால் இதில் சூரியனுக்கு 8ஆம் இடத்துக்கு அதிபதி யாருனாக்கா சந்திரன் சாரத்துலையும், இதே நேரத்தில் புதனுக்கு வந்து 8ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா பகை பெற்ற சந்திரன். இந்த இடத்துல என்ன தொழில் வழி ஏதாவது ஒரு நெருடல் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளோ அல்லது அது சம்மந்தப்பட்ட வழக்குகளோ அல்லது பிரச்சனைகளோ அல்லது பேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது பார்ட்னர்ஷிப் இருந்துச்சுனாக்கா அந்த பார்ட்னர்ஷிப்பில் ஒரு பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்போ அல்லது பார்ட்னர்ஷிப் ரிலேட்டடாக உங்களுக்கு கருத்து மோதல் கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ கணவன் மனைவி லைஃப்ன்றது பார்ட்னரும் ஒன்று தான். இந்த இடத்துல 7ஆம் அதிபதி 2ல் இருக்கிறதும் அதுவும் சந்திரசாரம் பெற்ற தன்மையில் இருக்கிறதும் அப்போ எனக்கு அவங்கள விட்டு விலகி போக மாட்டாங்களோ ஒழியோ அல்லது ஒரு சைலண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்போ அல்லது அவங்களுக்குன்னு ஒரு தன்மையில் அவங்க செயல்படுறதோ அது உங்களுக்கு பிடித்தமான தன்மை இருக்காது. அல்லது உங்களை கன்சிடர் கூட பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அவங்களா ஏதாவது ஒரு அசூரன்ஸ் கொடுக்கலாம், அவங்களா ஏதாவது ஒரு ப்ராமிஸ் பண்ணலாம், அது உங்களை இரிட்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ உங்களுக்குள்ள அந்த மற்றவங்களால் அவங்க உங்களுக்குள்ள ஒரு குடும்பத்துக்குள்ளே ஃபேமிலிக்குள்ளே ஒரு டிஸ்பியூட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தாங்க. உங்களுக்குள்ளே நேச்சுராகவே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிற டிஸ்பியூட்டுன்றதை தவிர்த்து அது கூட பெருசாக இருக்காது. பட் இன்னொரு புதிய நபர் அல்லது உங்களுடைய உறவுக்குள்ளே வரக்கூடிய சிக்கல்களால் ஏற்படக்கூடிய காயங்கள், அதன் அடிப்படையில் வரக்கூடிய பிரச்சனைகள், இதுதான் உங்களுக்கு இருக்கும். அப்போ உங்களுக்கு அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ஏதாவது கீரியும் பாம்புமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் பெறுவீங்க. இந்த இடத்துல 2ஆம் இடத்துல சந்திரன் சாரம் பெற்ற அந்த புதனும் அதே மாதிரி சூரியனும் இருக்காங்க. அப்போ எதிர்பார்க்கிற ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் அல்லது டிரான்ஸ்ஃபர் வருமா, அல்லது ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் வருமா அப்படின்னா அதில் ஒரு லேக் அல்லது அதில் ஒரு தடை இருக்கும். ஆனால் இந்த டைம் ஆஃப் பீரியடு 7ஆம் இடத்துல குரு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. எப்பவுமே ராசியாதிபதி வந்து மறையக்கூடாது. அட் ப்ரெசன்ட் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் இருக்கிறதும் 8 கூடைய சாரம் பெற்ற தன்மையில் தான் இருக்கார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதங்கள் கடுமையான குடும்ப சூழல்லையும் சரி, உங்களுடைய ஃபினான்ஸ் லைஃப்லையும் சரி ஒரு நெருக்கடி. ஃபினான்ஸ் கூட பெருசாக இருக்காது, குடும்ப சூழல் தான், குடும்ப அழுத்தம் தான் அதிகமாக. அதுவும் உறவுக்குள்ளே இருக்கக்கூடியது. 4ல் ராகு இருக்கிற வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆக போகுது. இன்னும் வரக்கூடிய மே மாதம் வந்துட்டால் கம்ப்ளீட் ஆகிடும் 1.5 வருஷம். அதுக்கப்புறம் ராகு வந்து 3ஆம் இடத்துக்கு வருவார். மிகப்பெரிய அனுகூலமான பலன். 3ல் இருக்கிற சனி இப்போ குருசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். இப்போ தைரிய குறைபாடு, அதில் தைரியத்தில் ரொம்ப வீக்காக இருக்கக்கூடிய தன்மை, எதையும் போல்டாக நம்மளால் சந்தேக கண்ணோட்டத்தை எல்லாமே பார்க்கக்கூடிய தன்மை. அப்போ உங்களுக்கு இந்த டைம் ஆஃப் பீரியடு ஒரு பய உணர்ச்சி, அதை தவிர்த்துட்டு வெளியே வந்தீங்கனாலே போதும், பெரிய அளவில் சக்ஸஸான லைஃப் இருக்குது. ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் புதன், நாசுக்கான பேச்சு, பேச்சாலே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாமே நல்லா இருக்குது. அப்போ பேச்சை மட்டுமே வச்சு செய்யக்கூடிய ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய தொழில். அப்போ நீங்கள் எது ஒரு கன்சல்டன்ட் மாதிரி இருக்கீங்க, அல்லது மார்க்கெட்டிங் ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏதாவது வாங்கி விற்கக்கூடிய தரகு ஒப்பந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னாக்க சக்ஸஸாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எப்போ தான் அந்த வார்த்தை வரும்னே தெரியாது. அந்த அளவுக்கு உங்களை ஹைலைட் பண்ணி தரதுக்கோ உங்களுக்கு அந்த இடத்துல நீங்கள் ஹைட்டாக பேசுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. 3ஆம் இடத்துல இருக்க சனி கொஞ்சம் மந்தத்தன்மையை தரும். அதே நேரத்தில் புத்திர பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது 8 குடை 5ஆம் இடத்துல இருக்கார் சந்திரன். அப்படின்றப்ப 7 குடையிலும் பார்த்தீங்கன்னாக்கா 7ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. பட் 5ஆம் அதிபதி உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் அவரும் குருசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். குரு அட் ப்ரெசென்ட் 6ல் இருக்கார் அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லைனாக்கா இந்த டைம் கிட்டத்தட்ட குரு பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வரைக்கும் பெருசாக ட்ரஸ்ட் பண்ணிக்காதீங்க. அதாவது ஹெல்த் வைஸ் நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும், பர்ஃபெக்ட்னாக்கா ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது குழந்தை பேராக இருக்கட்டும், ஜாபாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், எல்லாம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் என்னென்னா உங்கள் ராசியாதிபதி 6ல் போய் அது 8 கூடைய சாரம் பெற்ற தன்மையில் இருக்கிறப்ப உங்களுக்கு அதுவே ஒரு டிசீஸ் மாதிரி மன அழுத்தமும் மனப்பிரல்வும் உங்களுக்கு இது வந்து என்னென்னா இந்த டைம் ஆஃப் பீரியடு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மன உளைச்சல். அதுவே உங்களுக்கு இதெல்லாம் நமக்கு வராது, இதெல்லாமும் பண்ணாமல் நம்ம ஜெயிச்சிருவோமா, அல்லது இதெல்லாம் என்ன செஞ்சுட்டா அது நடந்துருமா, இந்த மாதிரி ஒரு சந்தேகத்தோடய நீங்கள் எல்லா ஆக்டிவிட்டீஸையும் பார்க்குறது அது அப்போ தவறு.
அப்போ எல்லா ஜாபில் சரி, வேலையில் சரி, படிப்பில் சரி, பிஸ்னஸில் சரி, ஃபேமிலியில் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு சந்தேகம் அல்லது ஒரு தயக்கம் அல்லது அது கான்ஃபிடென்ட்டு இழந்த தன்மை. இந்த 3ல் இருக்க சனி அதை செய்யும். பட் அவர் வந்து ராகு சாரத்தில் இருந்தார், அது ரொம்ப ஹெல்த் வைஸ் இஷ்யூஸ் நிறையா பண்ணுச்சு. இப்போ ராகுலேருந்து அவர் குருவோட தன்மைக்கு வந்திருக்காரு. குரு ஆல்ரெடி 4 குடையவர் தான். அப்போ தைரிய குறைபாடு மட்டும் தான் இருக்குது. அது இன்னொன்று ப்ராப்பர்ட்டி வைஸ் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வந்து கடனாக இருக்கலாம், அல்லது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரிலேஷன் அப்படின்னு. எப்பயுமே 4ஆம் இடத்துக்கு அதிபதி 6ல் இருந்தாலே சொத்துக்கள் வழி சிக்கலும் உறவுகள் வழி சிக்கலும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல 4ல் ராகு எப்போ என்ட்ரி ஆணுச்சோ மீனத்துக்குள்ளே, அப்போலேருந்து பிரச்சனைன்றது உங்களுக்கு ஃபேமிலி வைஸு உங்களுடைய ரிலேஷன் வைஸு இருக்கும். அதுலேருந்து ராகு எப்போ 3க்கு வராரோ அப்போ தான் உங்களுக்கு நுணுக்கமான, எப்போயுமே ராகுவை பொறுத்த வரைக்கும் 3, 6, 10, 11ன்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது பெஸ்ட்டு. இந்த இடத்துல 4ல் இருந்தது ஆரோக்கிய குறைபாடு உருவாக்குது. அதே நேரத்தில் தாயார் ரிலேட்டடாகவும் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாகவும் எஜுகேஷன் ரிலேட்டடாகவும் பிரச்சனைகளை உருவாக்குது. இந்த இடத்துல தன்னம்பிக்கை அதிகமாக குறையிற பட்சத்தில் நீங்கள் எதுவுமே அதாவது சர்வேல் பண்ண முடியாத தன்மை தான் இருக்கும். அப்போ 5ஆம் இடத்துக்கு அதிபதி மட்டும்தான் ஸ்ட்ராங்காக இருக்கான். அப்போ எண்ணங்கள் ஒரு தெளிவாக இருக்குது, பட் செயல்பாடுன்றப்ப சொதப்பிடுறீங்க. அப்போ சிந்தனை தெளிபாடு இருக்குது. சிந்தனை தெளிவான தன்மையில இருந்தும் அது வந்து இயங்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா அது சொதப்புறதுக்கான வாய்ப்புகளோ அடுத்தவங்களுடைய கருத்து உள்ளே வந்து நுழைஞ்சு அது கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதெல்லாமே ஃபோக்கஸ் பண்ணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்னென்னா, 2ஆம் இடத்துல நீங்கள் வச்சதான் சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் 2ஆம் இடத்துல புதனோடு சேர்ந்துருக்காரு. அவர் ரெண்டுமே சந்திரன் சாரத்தில் இருக்கார், சந்திரன் 5ஆம் இடத்துல இருக்கார். அப்போ ஏதோ நேர் வழியை காட்டிலும் குறுக்கு வழியில் சில விஷயங்களை சாதகமாக உங்களுக்கான வார்த்தைகளை மாற்றி அதை ஜெயிச்சிடுறீங்களா ஒழிய, மற்றபடி இது மாதிரி தான் இந்த அயன காலத்தில் நீங்கள் உங்களால் சர்வேல் பண்ண முடியும். இந்த இடத்துல என்னென்னா உங்களுடைய சாதுரியமான புத்திசாலித்தனமான தன்மையில் தான் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க ஒழிய, நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக இதுதான் அப்படின்றது ஒரு காங்கிரீட்டாக ஒரு முடிவு எடுத்து வச்சுட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்போ அடுத்தவங்களோட பலம் எது, பலவீனம் எது, பலத்தில் மோதுறதை விட பலவீனத்தில் மோதுறது பெஸ்ட்டு அப்படின்னு நினச்சிட்டு அவங்களோட பலவீனம் எதுன்னு பார்த்துட்டு அதை நீங்கள் ஒரு பெரிய டாப்பிக்காக இஷ்யூஸாக ரைஸ் பண்ணி அதுலேருந்து உங்களுடைய சக்ஸஸ் பார்ப்பீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி நமக்கு எதுக்கு இந்த வம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது என்னென்னா இன்டர்னல் வைஸும் சரி எக்ஸ்டர்னல் வைஸும் சரி, இது இந்த மாதிரி தாட்டு தான் உங்களுக்கு ரிலே ஆகும். ஏன்னா இந்த எப்பயுமே 5ஆம் அதிபதி 8லையோ 8ஆம் அதிபதி 5ல் இருந்தாலோ, 5ஆம் அதிபதி 8ல் இருந்தால் வீண் வேஸ்ட்டு. ஆனால் 5ஆம் அதிபதி வந்து 7ல் இருக்கார், அதுவும் குருசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். ஆனால் 8ஆம் அதிபதி 5ல் இருக்கப்ப நேர் வழியை காட்டிலும் குறுக்கு வழி அதிகபட்சம் ஏதாவது பொய் சொல்லி ஏதாவது சாமர்த்தியமாக உங்களுடைய திறமையின் அடிப்படையில் சர்வேல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். உயர் படிப்பு அப்படின்றது தடைப்பட்டிருந்தால் கூட அது இந்த ராகு பயிற்சி இந்த குரு பயிற்சி அப்படின்றது பெரிய அளவு ரிலீஃப் தரும். அப்போ இது வரைக்கும் நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணியிருக்கேன், பட் இன்னும் முடிக்கலை, ஒரு ஆய்வு கல்வி நிபுணத்துவ கல்வி இதெல்லாம் இருந்தால் கூட இப்போ மே மாதத்துக்கு பிறகு இனிஷியேட் பண்ணுங்கள், அது பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணும். ஃபேமிலி வைஸு இன்னும் மேரேஜுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த இடத்துல மனதுக்கு பிடித்த நபரை திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஐந்தாம் அதிபதி 7ல் இருக்கிறப்ப, அதுவும் குருசாரம் பெற்ற தன்மையில் இருக்கிறப்ப, குரு ராசியாதிபதியாக இருக்கிறப்ப, அவரும் எட்டாம், அது அன்எக்ஸ்பெக்டடாக திடீர்னு இது வரைக்கும் தடைப்பட்ட தன்மையில் இருக்கிறது திடீர்னு அது அக்செப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரிலேட்டிவ் வைஸ் இருக்கும். அதே நேரத்தில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு திருமணம் முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இது வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம், பட் அது சரியாக வர அமையலை அப்படின்னா கூட இந்த டைம் ஆஃப் பீரியடு நீங்கள் வந்து சின்னதாக ஒரு முன்கை நீண்டா எப்படி முழங்கை நீளுதோ அது போல் சின்னதாக நீங்கள் ஒரு பொறுப்போட, அதாவது அக்கேஷனாக சும்மா பார்த்து பார்த்து இதெல்லாம் வேஸ்ட்டு, இதெல்லாம் வேஸ்ட், இதெல்லாம் செட் ஆகாது, இதெல்லாம் செட் ஆகாதுன்றதை விட கொஞ்சம் நுணுக்கமாக இது ஒத்து வருமா பார்ப்போமா அப்படின்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணிங்கனாக்கா சிக்கிறோம். அப்போ உங்களுக்கு நல்ல வரன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எப்பவுமே வரன் வரப்போ நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு ஒத்தப்படையில் ஆம்பளை பிள்ளைனாக்கா ஒத்தப்படையில் வருஷ கணக்கு வந்தால் தான் கல்யாணம் ஆகும், ரெட்டப்படையில் இருந்தால் ஆகாது. அதெல்லாம் ஒரு ஃபூலிஷான டைப்பு. எப்படின்னாக்கா ஒத்தப்படை ரெட்டப்படைன்றது என்னன்னாக்கா, இப்போ மேசம் ஆண் ராசி, ரிஷபம் பெண் ராசி, அதாவது மிதுனம் ஆண் ராசி, கடகம் பெண் ராசி. அப்போ 1 2 1 2 1 2 1 2 1 2ன்றப்ப ஒத்தப்படையில் வரதெல்லாம் இதெல்லாமே பழங்காலத்தில் ஜோதிடமே பார்க்க தெரியாதவங்களால் கணிக்கப்பட்ட ஒரு தன்மை தானே ஒழிய, ஒத்தப்படையில் தான் ராசி கல்யாணம் ஆகணும் அப்படின்னம்னாக்கா அந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் அப்போ ஒரு வயசு கூட இருக்கணும் அப்படின்றதான் அர்த்தம், அப்படின்றது தான் கணக்கு வரும். அப்போ 31னா 30, ரெட்டப்படைனா 30 வந்துடும், ஒத்தப்படைனா 31 வந்துடும். அப்போ ஒரு வயசு கூட இருக்கணும் அப்படின்றதுக்கும் அதே நேரத்தில் ஆண் ராசி ஆணுக்கும் பெண் ராசி பெண்ணுக்கும் இதெல்லாமே என்னன்னாக்கா ஒரு ஒரு லாஜிக்கலான ஒரு விஷயம் தானே ஒழிய அது உண்மையிலே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு தன்மையே கிடையாது. ரெட்டப்படையிலையும் திருமணமாகும், ஒத்தப்படையிலையும் திருமணம் ஆகும். அதனால் ஒத்தப்படையில் தான் ஆகும், ரெட்டப்படையில் ஆகாது. உங்களுடைய திசாபுத்தி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அனுகூலமான 7 2 11 கூடிய தசாபதிகள் வந்துட்டா எந்த டைமில் இருந்தாலும் கல்யாணம் ஆகிடும். அதனால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. ஸ்கிப் பண்ணாதீங்க, அந்த காலத்தை பயிர் செய்யுங்க, ஆடிப்பட்டம் தேடி விதைங்க. அதுபோல் என்னன்னாக்கா இந்த நல்ல வரன் வருது அப்படின்னம்னாக்கா நீங்கள் செட்டில் ஆகிட்டு தான் திருமணம் பண்ணணும், வீடு வாங்கிட்டு தான் திருமணம் பண்ணணும், கார் வாங்கிட்டு தான் திருமணம் பண்ணணும், வீடு கட்டி தான் திருமணம் ஆகணும், நல்ல வேலைக்கு போயிட்டு தான் திருமணம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பண்ணிங்கன்னா திருமணம், அதாவது கார் வாங்குறது, பங்களா வாங்குறது, காசு பணம் சேர்க்கறது, பேங்க் பேலன்ஸை ரைஸ் பண்ணுறது, வீடு கட்டுறது எல்லாமே எப்போ வேணாலும் நீங்கள் 60 வயசில் கூட செய்ய முடியும். ஆனால் கல்யாணம் பண்ணுறதுன்றது ஜஸ்ட்டு உங்களுடைய டீனேஜுக்கு முடிஞ்சு உங்களுடைய ஒரு மெச்சூர்டான ஏஜ் அப்படின்றது கிட்டத்தட்ட அரசு நிர்ணயித்த ஒரு 21 வயசு அப்படின்றது 21லேருந்து 25க்குள்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பெறுங்க. அது ஹெல்த்தியான லைஃபை உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு கொடுக்கும், சைல்டு பர்த்து கொடுக்கும், உங்களுடைய ஃபிசிக்கலான ஆக்டிவிட்டீஸை கொடுக்கும். எல்லாமே என்னென்னா நீங்கள் வந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் தான் நல்ல வரன் வரும் அப்படின்றதெல்லாம் நம்பாதீங்க. ஏன்னா நல்ல வரன்றது செட்டிலை பேஸ் பண்ணி இல்லை, உங்களுடைய விதி பேஸ் பண்ணி தான் இருக்குது. இந்த கணவனை தான் எனக்கு அமையணும் அப்படின்னா அதுதான் அமையும். இந்த மனைவி தான் எனக்கு அமைவா, இந்த பெண் தான் எனக்கு மனைவியாக அமைவானா அப்படி தான் அமையும். அப்படின்றப்ப நீங்கள் வந்து எதையுமே நீங்களாக எதையுமே ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, இதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. இது மாதிரி தான் வந்தால் நல்ல லைஃபு, நிறைய சம்பளம் வாங்கினா நம்ம நல்ல லைஃப்பில் இருக்கலாம் அப்படின்றப்ப பணக்காரன் பூரா சந்தோஷமாக தானே இருக்கணும். ஏன் பணக்காரன் பூராமே நிறைய பேர் அதில் நிறைய பெர்சன்டேஜ் வந்து ஏன் டைவர்ஸுக்கான வெயிட்டேஜில் நிற்கிறாங்க, வெயிட்டிங்கில் நிற்கிறாங்க? அப்போ பணம்ன்றது ஒரு பிரதான தன்மை இல்லை, அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யமான புரிதல் இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அப்படி தான் எடுத்துக்கணும் ஒழிய இந்த இடத்துல அண்டர்ஸ்டாண்டிங்க்கும் நீங்கள் பணத்துக்கும் பொருளுக்கும் கம்பேரே பண்ணாங்க, மேட்சே பண்ணாதீங்க. நல்ல புரிதலோடு வாழணும், அந்த மட்டும்தானே ஒழிய மனசு மனசு தான் பேசணும் ஒழிய இந்த இடத்துல பொருளும் பேசுகிறதோ பொருளும் மனசும் பேசுகிறதுக்கான சாத்தியக்கூறு எதுவுமே லைஃப்பில் கிடையாது, தாம்பத்திய வாழ்க்கையில் கிடையாது. ரெண்டு பேர் நண்பர்கள் வேணால் அந்த மாதிரி பொருளை சார்ந்திருக்கலாம். நீ ஒரு நான் 4 லட்சம் போடு, நான் ஒரு 4 லட்சம் போடுவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம், அது ஓகே, அதுக்கு செட் ஆகும். அல்லது பிஸ்னஸ் பார்ட்னரு இல்லை ஸ்லீப்பிங் பார்ட்னரு, நீ பிஸ்னஸ் நீ கேபிட்டல் போடு, நான் வந்து ஒர்க்கை போடுறேன், அதாவது ஃபிசிக்கல் ஒர்க்கை போடுறேன், நாங்கள் ரெண்டு பேரும் 50-50 பார்ட்னராக இருந்துக்கலாம். அதுன்றது உங்களுக்கு எக்கனாமிக்கலாக ஃபினான்ஷியலாக ஒத்து வரும். ஆனால் இந்த இடத்துல மனம் ஒன்றிய வாழ்க்கை வாழ்கிறது தான் ஒரு தாம்பத்திய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை. இதில் என்னன்னாக்க ரெண்டு பேரோட மனசு ஒத்து வரணும் அப்படின்னா நல்ல விதமான தன்மையில் அவங்களுடைய மெச்சூர்டான மனசு இருக்கணும், மெச்சூர்டான ஒரு அறிவு இருக்கணும். அந்த அறிவின் அடிப்படையில் தான் குடும்பம் நடத்த முடியுமோ ஒழிய பொருளை சார்ந்த ஒரு வாழ்க்கை அமைது அப்படின்னா அந்த பொருள் போயிடுச்சுன்னா அந்த வாழ்க்கையும் போயிடும். ஒரு ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி பேஸில் தான் லைஃப் அமைக்கிறோம் அப்படின்னம்னா அந்த ப்ராப்பர்ட்டி போயிடுச்சுனாக்கா ஜாப் பேஸில் தான் அந்த லைஃப் அமையுதுனாக்கா அந்த ஜாப் போயிடுச்சுன்னா அப்போ கொஸ்டின் மார்க்காக மாறிடும். அப்போ நீங்கள் நல்ல வரன் வந்துச்சுனாக்கா எதை பற்றியும் வேஸ்ட் பண்ணாதீங்க, எதையுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. நாள்களை வேஸ்ட் பண்ணுறதுன்றது ஒன்று, இந்த லைஃபுக்குள்ளே நான் வரல, எனக்கான தாம்பத்திய வாழ்க்கை எனக்கு கிடையாது, நான் விரும்பலை, நான் கிரகஸ்த லைஃபே இல்லைன்னு நினைக்கிறேன், பிரம்மச்சரியத்திலேருந்து நேராக நான் சன்னியாசத்துக்கு போகிறேன் அப்படின்னா நோ அபவுட், அதாவது அப்படின்னா எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. அப்போ இதுக்குள்ளே தான் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சன்னியாசன்றது இந்த ஆர்டருக்குள்ளே தான் நான் இந்த லைஃப் இருக்கும் அப்படின்றப்ப இது ஜென்ரலாக 100க்கு 99.99% இருக்கும். 1% தான். அதை மீறி மாறி போனாங்கனாக்கா திருப்பி சன்னியாச நிலையிலேருந்து கூட சம்சாரி நிலைக்கு வந்துடுவாங்களோ ஒழிய அந்த தன்மையை நீங்கள் முழுவதும் மனசளவில் சரி, உங்களுடைய மைண்டு வைஸும் கம்ப்ளீட்டாகவும் ஃபிசிக்கல் வைஸும் கம்ப்ளீட்டாகவும் நீங்கள் அந்தளவுக்கு மெச்சூர்டான மனிதர்கள் யாருமே கிடையாது. அப்படின்றப்ப இது களவும் கற்றுமற அப்படின்றதான் இருக்க ஒழிய எல்லாத்தையும் கடந்து போனால் தான் அதுலேருந்து உங்களுக்கு ஒரு பெரிய அளவில் ஈடுபாடு அற்ற தன்மையில் உங்களால் சன்னியாச தன்மையில் இருக்க முடியுன்றதுனால சொன்னாங்களோ ஒழிய நீங்கள் வந்து அப்படியே அப்போ இல்லற வாழ்க்கைன்றது யாராலையுமே தவிர்க்கப்பட முடியாத ஒரு விஷயம். அப்படின்றப்ப துறவற வாழ்க்கையில் போய் இல்லற வாழ்க்கைக்கு திரும்பி வர மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அல்லது மறைமுகமான வாழ்க்கை வாழ்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய பெற்றவங்களாக இருக்காங்க. அப்போ அவங்களால தவிர்க்கப்பட முடியாது. ஏன்னா கிரகங்கள் தங்களுடைய இயல்பான தன்மையில் இருக்கும். அந்த யாருமே உங்களுடைய அறிவை சார்ந்து விஷயத்தை வச்சு இந்த கிரகங்களை இயக்கத்தை மாற்ற முடியாது. அப்படின்றப்ப உங்களுடைய அதுக்குள்ளே ஓடுற தண்ணியில் ஓடி போகிறது ஈஸி, எதிர்த்து போகிறது கஷ்டம். அப்படின்றப்போ ஒரு விஷயத்தை நான் அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து அதை ரீச் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறதுன்றது ஒரு முட்டாள்தனமான ஒரு செயலாக நான் நினைக்கிறேன். அப்படின்றப்ப நல்ல வரன்கள் இந்த டைம் ஆஃப் பீரியடு இந்த அயனத்திலே நடக்கிறதுக்கான கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. திருமண வாழ்க்கைன்றது நல்ல வரன்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. ஏன்னா 9 கூட 2ல் இருக்கான், அது மறுமண வாழ்க்கையும் அழகாக நடக்கும். ஃபஸ்ட்டு மேரேஜும் நல்லா விரும்பிய வாழ்க்கை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 3ஆம் இடத்துல 3 கூட ஆட்சி பெற்ற குரு அப்படின்றப்ப சின்ன சின்ன கருத்து வேறுபாட்டில் பட்டு அரேஞ்ச் மேரேஜ் கூட தற்காலிகமாக நின்று இருக்கிறது கூட பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மே மாதத்துக்கு பிறகு பெரிய அளவில் இருக்குது. ஏன்னா 3ல் இருக்கிற சனி 4க்கு போகிறதும், அதே நேரத்தில் 6ல் இருக்கிற குரு 7க்கு வர்றதும் மிகப்பெரிய யோகத்தை தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயே date of birth, time of birth, place of birth மற்றும் உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்க. நான் நிச்சயமாக அதில் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். உங்களுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னம்னாக்க உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் அதிலேயே உங்களுக்கு பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். அதுக்கு என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் நான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.